தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த ஜாமியா அஹ்மதுல்லா நிஸ்வான் மதரசா என்பது ஒரு தனி ஒரு நபரினுடைய அல்லது ஏதோ ஆலிம்களினுடைய முயற்சியால் அல்லது ஒரு தனி நபரினுடைய முயற்சியால் இந்த ஜாமியா அஹ்மதுல்லா நிஸ்வான் மதரசா என்பது உருவாகிவிடவில்லை. இதற்கு மறைமுகமாகவும் அல்லது தன்னுடைய பெயர் வெளியே வருவதை கூட விரும்பாத எவ்வளவோ நல்ல உள்ளங்கள் இந்த மதரசாவிற்கு எல்லா வருடமும் இந்த மதரசாவினுடைய பட்டமளிப்பு விழாவிற்கு தன்னால் இயன்ற அளவிற்கு உடலால், உழைப்பால், தன்னுடைய செல்வத்தால் இதற்கு பங்களிப்பு தந்த அனைத்து நல் உள்ளங்களையும் இந்த ஜாமியா அஹ்மதுல்லா நிஸ்வான் மதரசா நிறுவனரின் சார்பாக, நிர்வாக பெருமக்களின் சார்பாக என்றும் அவர்களுக்கு நாங்கள் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த நிறுவனம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால், பொதுவாக ஒரு கல்வி அறக்கட்டளை என்பது இன்று நிறைய பெருகிடுச்சு. அண்ணன் அவர்கள் சொன்னது போல வீட்டுக்கு என்ன வேணுங்க, ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு நிஸ்வான் மதரசா இன்னைக்கு வேணும். அலங்கியம் சையது இப்ராஹிம் ஹாஜியார் அவர்கள் சொன்னது போல ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் ஒரு நிஸ்வான் மதரசா வேணும். ஆனால் அந்த நிஸ்வான் மதரசாக்கள் இப்போ தமிழகத்தில் வந்து ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இருக்குதான்னு கேட்டாக்கா கிடையாது. ஆனால் பெரும்பாலான இடங்களில் வந்துருச்சு. அப்படி வந்தாலும் அதை செம்மையாக மிக சிறப்பாக நடக்குகிற ஒரு தமிழகத்தில் இருக்குகிற ஒரு 10 நிஸ்வான் மதரசாவில் நம்மளுடைய அலங்கியம் ஜாமியா மதரசாவை சொல்லலாம். இதை வெளியிலிருந்து பார்த்தவனாகவும் சொல்கிறேன், உள்ளே வந்து பார்த்ததற்கு பிறகும் சொல்கிறேன். அப்படி இந்த மதரசா மிக சிறப்பாக நடைபெறுவது என்பது நம்முடைய ஊருக்கு இது பெருமை. பெருமைன்னு சொன்னால் ஃபஹர் எந்த விதத்தில் பெருமை வேணும்னா மார்க்க விஷயத்தில் பெருமை இருக்கணும். மார்க்க விஷயத்தில் நம்ம பெருமை அடித்து கொள்ளக்கூடாது என்பது அல்ல. மாத்திரமல்ல, இந்த ஊருக்கு அது பாக்கியம். இல்மை வளர்க்கக்கூடிய ஸ்தாபனம் இந்த ஸ்தாபனம். இந்த ஸ்தாபனத்திற்காக வேண்டி இஹ்லாஸாக உழைக்குகிற நல் உள்ளங்கள் அநேகமான நபர்கள் இந்த ஊரிலும் இந்த ஊரை சார்ந்தவர்கள் வெளியூரிலும் இருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. வந்த உடனே தெரியல, போய் பார்த்தா ஒவ்வொன்றா போய் பார்க்கும்போது எந்த அளவிற்கு மறைமுகமாக இருக்குகிறார்கள் என்பதை நம்மளால் என்ன செய்ய முடியுது, விளங்க முடியுது. எல்லோரும் ஊரே சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்குகிறது இந்த மதரசா நல்ல நிலையில் நடக்க வேண்டும் என்பதற்காக. அதற்கு இந்த விழாவில் குழுமி இருக்குகிற நிர்வாக பெருமக்களும் இங்கே வந்திருக்குகிற தாய்மார்களும் இங்கே வந்திருக்குகிற அருமை இஸ்லாமிய சொந்தங்களும் சாட்சியாக இருக்குகிறீர்கள். கண்ணியத்திற்குரிய பட்டம் பெறக்கூடிய மாணவிகளே, உங்களுக்கு நான் சொல்ல வருவது ஆசிரியனாய் உங்களுக்கு நான் சொல்ல வருகிற ஒரே ஒரு அறிவுரை என்னவென்று சொன்னால், அல்லாஹ் குரானிலே சொல்லுகிறது போல குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன் என்று சொல்வதைப் போல, அறிந்தவர்களுக்கு அல்லாஹ் ஏன் சிறப்பை கொடுத்தான் என்பதை சிந்தித்து பார்க்கிறோம். இப்ப எல்லா காரியத்திலையும் நிறைய ஆயத்து இருக்கு. உங்களுக்கு நான் வந்து என்ன செஞ்சிருக்கிறேன், கொஞ்சோன்னு இல்மு தான் கொடுத்துருக்கிறேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைச்சிட்டு அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமை இன்ட்ரோடக்ஷன் பண்ணும்போது, மலக்குமார்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் பண்ணும்போது, நமக்கும் இன்ட்ரோடக்ஷன் பண்ணும்போது, அல் குர்ஆன் ஷரீஃபில் இன்ட்ரோடக்ஷன் பண்ணும்போது அல்லாஹ் சொன்ன வார்த்தை வ அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடு. இதை நமக்கு எதுக்கு சொல்லணும்? அப்ப இல்மினுடைய மகத்துவம் மிகப்பெரியது. அல்லாஹ் ஒருவரை உயர்த்தி பேச வேண்டும் என்று நினைத்தால் அது அல்லாஹ் அவர்களுக்கு மார்க்க கல்வியின் மூலியமாகத்தான் உயர்த்தி பேசுகிறார். அதனால தான் இந்த தீனுல் இஸ்லாத்தை படித்து அதன் வழி நடப்பவர்களுக்கு வரசத்துல் அன்பியா, அல் உலமா வரசத்துல் அன்பியா என்கிற பட்டம் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தகுதி, ஒரு அங்கீகாரம், நபிமார்களுடைய வாரிசு என்கிற அளவிற்கு அங்கீகாரம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தார்கள் என்றால் இதற்கு இல்மினுடைய மகத்துவம் எவ்வளவு என்பதை நீங்கள் விளங்க வேண்டும். மாத்திரமல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. ஒரு சமயத்தில் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொல்கிறாங்க, உங்ககிட்ட கொடுக்கப்பட்ட இல்மு எவ்வளவுன்னு கேட்டால் ஒரு பறவை, அந்த பறவை ஒரு கடலில் போய் தன் அழகால் என்ன செய்யும், தண்ணீர் பருகுது. எவ்வளவு அந்த கடல்லேருந்து எடுத்துச்சோ அந்த அளவுக்குத்தான் கல்வி என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் சொல்வதையும் பார்க்கிறோம். இப்படி கல்வியை மையமாக வைத்து இஸ்லாத்திலே பல கோணங்களில் சிறப்படைய வைப்பதற்கு பேசப்பட்டதையும் பார்க்குகிறோம். ஒருவரை உனக்கு ஒன்றும் தெரியாது என்பதை சொல்வதற்கும் கல்வியை தான் மையப்படுத்துவார்கள். அப்ப இந்த கல்வியினுடைய அங்கீகாரம் சுவனத்தின் வரை போகும். நபிமார்களுடைய வாரிசாக இருந்துட்டா அதை விட வேற என்ன வேணும்? இதை நம்ம மார்த்தட்டி சொல்லிக்கலாம் இல்லையா? நான் இப்போ இந்த மைய கருத்தை வச்சு உங்ககிட்ட என்ன அறிவுரை கொடுக்க போகிறேன் அப்படின்னா, ஏட்டு சொரக்கா கூட்டுக்கு உதவாது. நீங்கள் படித்து வைத்திருக்கிற இந்த கல்வியை வைத்து நீங்கள் இறைவனை அடைய முடியுமா? அல்லது நீங்கள் உலமா வரசத்துல் அன்பியா என்கிற அந்த பட்டியலில் சேர்க்கப்படுவீர்களா என்றால் கிடையாது. நீங்கள் மன் அமில பிமா அலிம என்கிற ரீதிக்கு வரணும். நான் கற்றதின்படி அமல் செய்பவனாக இருந்தால்தான் உங்களால் ஆலிமே ரப்பானியாவாக ஆக முடியும். நீங்கள் எல்லாம் இறைவனை அறிகிற ஆலிமாக்களாக ஆக வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தில் இந்த அறிவுரையை உங்களுக்கு வழங்குகிறேன். எனவே நீங்கள் இந்த பட்டம் பெறுகிற மாணவிகள், நீங்கள் பயின்றது அல்லாஹ்வை அறிவதற்கு, அல்லாஹ்வை தெரிந்து அவனை நெருங்குவதற்கு, இறுதியில் அவனுடைய திருப்பொருத்தத்தை அடைவதற்கு மாத்திரமல்ல, இந்த கல்வியை நீங்கள் அல்லாஹ்வை அடைவதைப் போல பிறருக்கும் இந்த கல்வியை கற்றுக் கொடுத்து அவர்களையும் அல்லாஹ்வை அறிய முற்படுத்த வேண்டும். சரி, இப்ப இவ்வளவு பெரிய இந்த இல்ம நீங்க சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க என்று சொன்னா நம்மளுடைய மனநிலை என்ன இருக்கணும்? இப்ப நான் ஒரு ஆலிமுன்னு சொல்றாங்க, என்ன பொறுத்து நான் ஆலிமான்னு கேட்டால் கிடையாது. இப்ப என் மனநிலை எப்படி இருக்கணும்? இதை இப்படியே சொல்லிக்கலாமா? என்னை வச்சே சொல்லிக்குவோம், எதுக்கு அடுத்தவங்கள வச்சு நம்ம பேசிக்கிட்டு இல்லையா? அப்புறம் அஜர்த்து நம்மளை ஏசிட்டார் பேசிட்டாருன்னு சொல்லக்கூடாதுல்ல. என்னை பொறுத்த மட்டில் ஒரு ஆலிம் என்று சொன்னால் லா அதிரி நிஸ்புல் இல்ம், எனக்கு தெரியாதுன்னு ஒருத்தன் ஒத்துக்கிறான் இல்லையா, அவன்தான் மிக சிறந்த ஆலிமாக இருக்க முடியும். அப்போ நீங்க வெறும் 3 வருடம் தான் பயின்றிருக்கிறீர்கள். நீங்கள் பயின்ற இந்த கல்வி எதற்கு என்று சொன்னால், இனிதான் குர்ஆன் ஹதீஸை உள்ள போய் பார்க்கணும். குர்ஆன் ஹதீஸை பார்க்கறதுக்கு ஒரு பேசிக் கல்வியை தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வைத்து நீங்கள் குர்ஆன் ஹதீஸை பார்த்து முஹத்திதீன்கள் தானாக கருத்தை எடுத்துக் கொள்ளாதீர்கள். முஹத்திதீன்களும் முஃபஸ்ஸிரீன்களும் என்ன விளக்கத்தை தந்திருக்கிறார்களோ அதை பார்த்து செயல்படுத்தி அதை மனதில் உறுதி கொண்டு இறைவனை அடைவதற்குண்டான ஒரு முயற்சியை கையாள வேண்டும். எனவே என்னுடைய அறிவுரை, ஆலிமா ரப்பானியாக்களாக உங்கள் எல்லோரையும் நான் பார்க்க ஆசைப்படுகிறேன். ஜாமியா அஹ்மதுல்லா நிஸ்வான் மதரசா காலம் முழுவதும் கியாமத்து நாள் வரையும் இங்கே பயிலக்கூடிய மாணவிகளுக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய தனிப்பெரும் ஒரு கருணையை, தனிப்பெரும் ஒரு ரஹ்மத்தை இந்த ஹம்தியாக்களுக்கு தர வேண்டும் என்று இந்த நல்ல ஒரு பொழுதிலே தங்களுக்கு முன்னால் நான் அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைத்தவனாய் இப்பொழுது விழாவில் வந்து நம்மையெல்லாம் சிறப்பித்து அவர்களுடைய கருணை பொருந்திய இந்த வரவேற்பை நாம் எல்லோரும் மகிழ்ந்த வண்ணமாய் இருந்து கொண்டிருக்கிற நிலையில்.